அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அறநூல்களிலிருந்து முக்கியமாக ஒரு 50 வினாக்கள் தேர்வு வழியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். அறம் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. அறம் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அரு கூட்டல் அம். இரண்டாவது வினா, 18 கீழ்கணக்கு நூல்களுள் அறநூல்கள் எத்தனை? 18 கீழ்கணக்கு நூல்களுள் அறநூல்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி 11. மூன்றாவது வினா, நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டு கால இலக்கியம். நாலாவது வினா, நீதி நூல்களுள் சிறியது எது? நீதி நூல்களுள் சிறியது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இன்னா 40. ஐந்தாவது வினா, நீதி நூல்களுள் பெரியது எது? நீதி நூல்களுள் பெரியது எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி திருக்குறள். நீதி நூல்களுள் பெரியது திருக்குறள். ஆறாவது வினா, அகநூல்களுள் சிறியது எது? அகநூல்களுள் சிறியது எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ கார் 40. அகநூல்களுள் சிறியது கார் 40. ஏழாவது வினா, அகநூல்களுள் பெரியது எது? அகநூல்களுள் பெரியது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திணைமாலை 150. அகநூல்களுள் பெரியது திணைமாலை 150. எட்டாவது வினா, இரட்டை அறநூல்கள் எவை? இரட்டை அறநூல்கள் எவை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி இன்னா 40 இனியவை 40. ஒன்பதாவது வினா, நான்மணிக்கடிகை என்பதை பிரித்து எழுதுக. முக்கியமான வினா, நான்மணிக்கடிகை என்பதை பிரித்து எழுதுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை. பத்தாவது வினா, துண்டு, ஆபரணம், கட்டுவடம், தோள்வளை ஆகிய பொருள் கொண்டது எது? கீழ்கண்டவற்றுள் துண்டு, ஆபரணம், கட்டுவடம், தோள்வளை ஆகிய பொருள் கொண்டது எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கடிகை. 11வது வினா, 18 கீழ்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் எது? ஒரு முக்கியமான வினா. 18 கீழ்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் எது? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி களவழி 40. 12வது வினா, போர்க்களத்தை பாடும் நூல் எது? போர்க்களத்தை பாடும் நூல் எது? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி களவழி 40. போர்க்களத்தை பற்றி பாடும் நூல் களவழி 40. 13வது வினா, விச்சை என்பதன் பொருள் என்ன? ஒரு முக்கியமான வினா. விச்சை என்பதன் பொருள் என்ன? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி கல்வி. விச்சை என்பதன் பொருள் கல்வி. 14வது வினா, ஆற்றுணா வேண்டுவது இல் இத்தொடர் இடம்பெறும் நூல் எது? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆற்றுணா வேண்டுவது இல் இத்தொடர் இடம்பெறும் நூல். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பழமொழி 400. ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது பழமொழி 400. 15வது வினா, ஆத்திச்சூடியின் முன்னோடி எது? நல்லா பாருங்க, ஆத்திச்சூடியின் முன்னோடி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதுமொழி காஞ்சி. ஆத்திச்சூடியின் முன்னோடி முதுமொழி காஞ்சி. 16வது வினா, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று என்று கூறும் நூல் எது? கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று என்று கூறும் நூல் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி முதுமொழி காஞ்சி. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று என்று கூறிய நூல் முதுமொழி காஞ்சி. 17வது வினா, திருக்கடுகத்தில் நன்மை தருபவை எவை என கூறும் பாடல்கள் எத்தனை? திருக்கடுகத்தில் நன்மை தருபவை எவை என கூறும் பாடல்கள் எத்தனை? இதுக்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி 66. திருக்கடுகத்தில் நன்மை தருபவை பாடல் 66. 18வது வினா, திருக்கடுகத்தில் தீமை தருபவை எவை என கூறும் பாடல்கள் எத்தனை? திருக்கடுகத்தில் தீமை தருபவை எவை என கூறும் பாடல்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 34. 19வது வினா, ஆர்கலி என்பதன் பொருள் கூறுக. ஒரு முக்கியமான வினா, ஆர்கலி என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நிறைந்த ஓசையுடைய கடல். ஆர்கலி என்பதன் பொருள் நிறைந்த ஓசையுடைய கடல். 20வது வினா, தூயம் என்பதன் பொருள் கூறுக. தூயம் என்பதன் பொருள் கூறுக.
இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி தூய்மை உடையோர். தூயும் அப்படின்னா தூய்மை உடையோர். 21வது வினா, மாண்டார் என்பதன் பொருள் கூறுக. நல்லா பாருங்க, மாண்டார் என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மாண்புடைய சான்றோர். மாண்டார் என்பதன் பொருள் மாண்புடைய சான்றோர். 22வது வினா, என் வனப்பு என்பதன் பொருள் கூறுக. என் வனப்பு என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி ஆராய்ச்சிக்கு அழகு. என் வனப்பு என்பதன் பொருள் ஆராய்ச்சிக்கு அழகு. 23வது வினா, ஒப்புரவு என்பதன் பொருள் கூறுக. ஒப்புரவு என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எல்லாரையும் சமமாக பேணுதல். 24வது வினா, நட்டல் என்பதன் பொருள் கூறுக. நட்டல் என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நட்பு கொள்ளுதல். நட்டல் என்பதன் பொருள் நட்பு கொள்ளுதல். 25வது வினா, கண்ணோட்டம் என்பதன் பொருள் கூறுக. கண்ணோட்டம் என்பதன் பொருள் கூறுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரக்கம் கொள்ளுதல். கண்ணோட்டம் என்பதன் பொருள் இரக்கம் கொள்ளுதல். 26வது வினா, செல்வம் சகடக்கால் போல வரும் என்று கூறும் நூல் எது? செல்வம் சகடக்கால் போல வரும் என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நாலடியார். செல்வம் சகடக்கால் போல வரும் என்று கூறும் நூல் நாலடியார். 27வது வினா, திங்களை நாய் குரைத்தற்று என்று கூறும் நூல் எது? திங்களை நாய் குரைத்தற்று என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி பழமொழி 400. திங்களை நாய் குரைத்தற்று என்று கூறும் நூல் பழமொழி 400. 28வது வினா, பழமொழி என்ற சொல் முதன் முதலில் வரும் நூல் எது? பழமொழி என்ற சொல் முதன் முதலில் வரும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அகநானூற்றில். 29வது வினா, காதலில் சிறந்ததன்று கண்ணஞ்சப்படுதல் என்று கூறும் நூல் எது? காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல் என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ முதுமொழி காஞ்சி. காதலில் சிறந்ததன்று கண்ணஞ்சப்படுதல் என்று கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. 30வது வினா, இந்நிலையை இயற்றியவர் யார்? இந்நிலையை இயற்றியவர் யார்?
இதற்கான சரியான பாருங்க, ஆப்ஷன் ஏ பொய்கையார். இந்நிலையை இயற்றியவர் பொய்கையார். 31வது வினா, இனியவை 40 இயற்றியவர் யார்? இனியவை 40 என்ற நூலை இயற்றியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பூதஞ்சேந்தனார். இனியவை 40 பூதஞ்சேந்தனார். 32வது வினா, பாரி மன்னனை பாடிய சங்ககால புலவர் யார்? பாரி மன்னனை பாடிய சங்ககால புலவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி கபிலர். பாரி மன்னனை பாடிய சங்ககால புலவர் கபிலர். 33வது வினா, கைநிலைக்கு மாறாக இந்நிலையை 18 கீழ்கணக்கு நூல்களுள் இணைத்தவர் யார்? நல்லா பாருங்க, கைநிலைக்கு மாறாக இந்நிலையை 18 கீழ்கணக்கு நூல்களுள் இணைத்தவர் யார்? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி வ உ சிதம்பரம் பிள்ளை. 34வது வினா, வள்ளியோர் என்பதன் பொருள் என்ன? வள்ளியோர் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி வள்ளல். வள்ளியோர் என்பதன் பொருள் வள்ளல். 35வது வினா, உரன் என்பதன் பொருள் என்ன? உரன் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ வலிமை. உரன் என்பதன் பொருள் வலிமை. 36வது வினா, மழு என்பதன் பொருள் என்ன? மழு என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி கோடாரி. மழு என்பதன் பொருள் கோடாரி. 37வது வினா, காவினம் என்பதன் பொருள் என்ன? காவினம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி கட்டிக்கொள்ளுதல். காவினம் என்பதன் பொருள் கட்டிக்கொள்ளுதல். 38வது வினா, இன்னா என்பதன் பொருள் என்ன? இன்னா என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி துன்பம். இன்னா என்பதன் பொருள் துன்பம். 39வது வினா, பெருவாயில் முள்ளியார் பிறந்த ஊர் எது? பெருவாயில் முள்ளியார் பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி கயத்தூர். பெருவாயில் முள்ளியார் பிறந்த ஊர் கயத்தூர். 40வது வினா, சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு. சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி 18 கீழ்கணக்கு நூல்கள். 41வது வினா, பூவாது காய்க்கும் மரமுல என்று கூறும் நூல் எது? ஒரு முக்கியமான வினா. பூவாது காய்க்கும் மரமுல என்று கூறும் நூல் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிறுபஞ்ச மூலம். பூவாது காய்க்கும் மரமுல என்று கூறும் நூல் சிறுபஞ்ச மூலம். 42வது வினா, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறும் நூல் எது? நல்லா பாருங்க, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி மூதுரை. 43வது வினா, இனியவை 40 குறிப்பிடும் இனிய செயல்கள் எத்தனை? இனியவை 40 குறிப்பிடும் இனிய செயல்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி 124. 44வது வினா, இன்னா 40 குறிப்பிடும் இன்னாத செயல்கள் எத்தனை? இன்னா 40 குறிப்பிடும் இன்னாத செயல்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 164. 45வது வினா, தாவா என்பதன் பொருள் என்ன? தாவா என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கெடாதிருத்தல். தாவா என்பதன் பொருள் கெடாதிருத்தல். 46வது வினா, தமிழருக்கு அருமருந்து எது? நல்லா பாருங்க, தமிழருக்கு அருமருந்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஏலாதி. 47வது வினா, மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள். மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி திரிகடுகம் மற்றும் ஏலாதி. 48வது வினா, இனியவை 40 நூலின் ஆசிரியர் யார்? இனியவை 40 நூலின் ஆசிரியர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பூதஞ்சேந்தனார். 49வது வினா, பலியா 10 என்ற பிரிவு எந்த நூலில் உள்ளது? ஒரு முக்கியமான வினா, பலியா 10 என்ற பிரிவு எந்த நூலில் உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதுமொழி காஞ்சி. பலியா 10 என்ற பிரிவு முதுமொழி காஞ்சியில் உள்ளது. கடைசி வினா, வரலாற்று குறிப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ள நூல் எது? வரலாற்று குறிப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ள நூல் எது? இதுதான் சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ நான்மணிக்கடிகை. வரலாற்று குறிப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ள நூல் நான்மணிக்கடிகை. நண்பர்களே, நம்ம அறநூல்கள் தொடர்பான 50 செய்திகள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.